பெரியார் மண்ணுன்னு சொல்ற மண்ணுல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடாது வந்து நம்ம மறந்துடக்கூடாது. மக்கள் வாழ்கின்ற ஒரு குடியிருப்பில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்து இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
சாணிப்பால் குடிச்ச அந்த மாதிரி
அதே மாதிரி அது மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்கு பேரே மலத்தண்ணி குடிச்சவன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேர் வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் திசை திருப்புறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த அறிவாளித்தனமான காவல்துறை, அறிவாளித்தனமான தமிழ்நாடு அரசு டிஎன்ஏ பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விளையாட்டு காட்டினாங்க.
ஆமா ஆமா
மலத்துல டிஎன்ஏ பண்ண சாதனை புரிந்த ஒரே அரசு இந்த திராவிட மாடல் அரசு தான்.
இல்ல அது கண்டுபிடிக்க முடியும்.
வாய்ப்பே இல்லை. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை வந்து காய்ந்த மலத்தை வந்து தேடியது.
ஏ டிஎன்ஏ
தேடியும் அவங்க எதை எடுத்துட்டு போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
பட்டியலின மக்களுக்காக போராடுறேன்னு சொல்லியிருக்க விசிகாகட்டும் இல்ல திராவிட கட்சிகளா திராவிட இயக்கங்களா இருக்கட்டும்,
இல்ல இல்ல அதுவும் நான் சொன்னேனே, சீட்டுக்காக வந்து திருமாவளவன் வந்து அடிபணிந்து போயிட்டாரு. அவரை தனித்துவமா காட்டாதீங்க. அவரு பட்டியலினக்காக போராடுற கட்சியெல்லாம் கிடையாது.
பட்டியல தலைவரா அவரை தானே பாக்குறாங்க.
அந்த மக்களுக்காக ஒன்றும் செயல்படலை அப்படிங்கிறதானே நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. விடுதலை சிறுத்தைகள் கூட்டம் நடக்குது, மேல இருந்து பெட்ரோல் குண்டை வீசுறான். அவர் கட்சியில அவர்களுக்கு இருக்கிற பெண்ணுங்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத திருமாவளவன் எப்படி பட்டியலின மக்களுக்கு தமிழகம் முழுக்க பாதுகாப்பு வழங்கிட போறாரு? அவரை எப்படி பட்டியலின தலைவரா நம்ம கருத முடியும்? சமூக நீதி மண், சமூக நீதி காவலர்கள், பெரியார் மண் அப்படின்னு பீற்றிக் கொள்கிற இந்த பூமியில வந்து சமூக நீதிகள் தொடர்ந்து மறுக்கப்படுகின்றது. அதுவும் இந்த vengaivayal விஷயத்தில் மறுக்கப்பட்டது வந்து கொடுமையின் உச்சக்கட்டம். பெரியார் மண் அப்படின்லாம் சொல்லக்கூடிய இதுல தானே இந்த தீண்டாமை கொடுமைகள்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்கு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் Ilamurugu அவர்களை சந்தித்து vengaivayal விவகாரம் இப்ப என்ன நிலைமையில இருக்கு, அந்த ஊர் மக்கள் இப்ப என்ன நிலைமையில இருக்காங்கன்னு குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட காலமா vengaivayal மக்களுக்காக வந்து போராடிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னமும் அவங்களுக்கு நீதி கிடைக்கல. இப்ப தேர்தல் வேற அவங்க புறக்கணிச்சாங்க, கடைசியில ஓட்டும் போட்டாங்க. இப்ப அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, அந்த வழக்கு எந்த நிலைமையில இருக்காங்க?
இல்ல, வழக்குன்னு சொல்றதை விட அது இன்னும் இது நடந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்தது. ஆஹ் பதினாறு மாதங்கள் ஆயிற்று. பதினாறு மாதங்கள் ஒரு சமுதாயத்திற்கு நீதி மறுக்கப்படுகிறது. அப்படி ஒரு சமூக அநீதி நடக்கக்கூடியனா ஒரு மக்களுடைய மனநிலைமையில என்ன இருப்பாங்களோ அதே மனநிலைமை தான். ஒரு மாசம் கிடையாது, ரெண்டு மாசம் கிடையாது, ஒரு வருஷம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு மேலாகியும் இன்னும் வந்து நீதி எல்லாம் வரேன், எல்லாத்தையும் சொல்றேன்.
இல்ல போலீஸால இன்னமும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது.
நீதி மறுக்கப்படுகிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, நடந்தது வந்து ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி, கடந்து போற நிகழ்ச்சி இல்லை. ஜாதிய வன்கொடுமைகள் எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு, ஆணவ படுகொலைகள் எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. நேத்திக்கு கூட மே ரெண்டு வந்து சேலத்துல வந்து தீவட்டிப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தலித்துக்கும் வன்னியர் சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனை, ஒரு தீக்கரையா இருக்கு. அந்த வீடு புகுந்து தலித் மக்களை வந்து அடிச்சிருக்காங்க, அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து அதுல ஒன்றும் பெருசா நடவடிக்கை எடுக்கல. அது மாதிரி வரிசையா கோயில் நுழைவு போராட்டங்கள் எத்தனை நடந்துகிட்டு இருக்கு, இரட்டை டம்ளர் முறை வந்து எத்தனை நடந்துகிட்டு இருக்கு, சலூன்ல முடி வெட்ட மாட்டேன் அப்படிங்கிறத வந்து தமிழகத்துல இந்த நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து சமூக மண், சமத்துவ மண், சமூக நீதி மண் அப்படிங்கிறத சொல்ற அந்த மண்ணுல தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பெரியார் மண்ணுன்னு சொல்ற மண்ணுல தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்க கூடாது வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அப்படிங்கிற வந்து கொடுமைகள் நடந்திருந்தாலும் அதற்கெல்லாம் உச்சம் தொட்டார் போல் ஒரு மக்கள் வாழுகின்ற ஒரு குடியிருப்பில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்து இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது போன்ற இது வந்து டிஸ்கிரிமினேஷன்ங்கிறது வந்து உலகம் முழுக்க கூட நடந்துட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கால கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பர் வெள்ளையர் வெள்ளைக்காரன் அது மாதிரி டிஸ்கிரிமினேஷன் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கும் போது கூட எங்கேயுமே நடக்காத ஒரு நிகழ்வு வந்து இந்த பெரியார் மண்ணில், சமத்துவ மண்ணில், சமூக நீதி மண்ணில் வந்து நடந்திருக்கு.
கருப்பர்கள் எதிராக நடக்கும். ஆமா,
அந்த மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க ஆரம்பத்திலிருந்து அவருடைய வழிகள் என்னங்கிறத வந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அரசும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா மத்தது இருந்தா கூட பண்ண அவங்கள அவங்களுக்கு பேரே மழை தண்ணி குடிச்சவன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேர் வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஊர்ல, அந்த ஊர் மக்களை.
அந்த ஊர்ல அந்த
இதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து அந்த ஊர்ல யாரும் வந்து சம்மந்தம் செய்யறது இல்லை. ஏன்னா அதை வந்து ஒரு அவச்சொல்லா பாக்குறாங்க. வேங்க வயலா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. vengaivayal மக்களுக்கு பொண்ணு கொடுக்குறீங்களா, அந்த ஊர்லயே பொண்ணு கொடுக்குறீங்க, அந்த ஊர்லயே பொண்ணு எடுக்கிறீங்க, அங்கேயே மாப்பிள்ளை பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ முன்னாடி வந்து சாணிப்பால் குடிச்ச அந்த மாதிரி
அப்படி அதே மாதிரி அது மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த மக்கள் ஏற்கனவே வந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அவன் மழை தண்ணி குடிச்சான், அதுக்கு மேல இது மாதிரி நடக்கும்போது அவங்க சொந்த மக்களே, அவங்க இன மக்களே அவங்க கூட வந்து உறவாடுறதுக்கு வந்து தயங்குறாங்க, தள்ளி போறாங்க அப்படின்னா அந்த மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அந்த மனநிலைமை தான் இன்னும் அப்படியே இருக்கு. ஆனா அரசு வந்து இவ்வளவு நாள் ஆச்சு, பதினாறு மாசங்கள் ஆச்சு. வந்து ஆரம்பத்துல வந்து தமிழ்நாடு போலீஸ் துறை இருந்தது, அதுக்கப்புறம் தமிழ்நாடு சிபிசிஐடிக்கு வந்து மாத்துறாங்க. ஏன்னா வந்து அதுல வந்து அந்த ஆரம்பத்துல இருந்து நம்ம களத்துல நிக்கிறோம். ஆரம்பத்துல இருந்து அந்த வெளியில கொண்டு வந்ததே நம்ம தான். மீடியாக்களோட போயிட்டு அதுக்கப்புறம் தான் கலெக்டர் வர்றாங்க, எஸ்பி வர்றாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகத்தை தாண்டி மாநில நிர்வாகத்துக்கு வந்து தலைமைச் செயலாளரை பார்க்குறோம். டிஜிபியை பார்த்து இதுல வந்து நிறைய ஹராஸ்மெண்ட் நடக்குது, பாதிக்கப்பட்ட இந்த மக்களையே இந்த இளைஞர்களையே காவல்துறை பந்தாடுகிறது அப்படிங்கிறத வந்து சைலேந்திர பாபுவை பார்த்து சொன்னோம். அப்புறம் சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. சிபிசிஐடியை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து நீதி கிடைக்கும், நேர்மை கிடைக்கும், குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறோம். திரும்பவும் அதே தொடர்கதை தான் நடந்துட்டு இருக்கு. குற்றங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை, குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே போறோம். மேலே போறோம்னா டெல்லியில இருக்க தேசிய பட்டியலின ஆணையத்துக்கு போறோம். அவங்க வந்து உடனே வந்து கேட்குறாங்க, ரிப்போர்ட் கேட்குறாங்க. இவங்களும் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. இது மாதிரி தொடர்ந்து அப்புறம் வந்து இங்கே சென்னையில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து வந்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ம அரசுக்கு வந்து ஒற்றை கோரிக்கையாக வைக்கிறோம். இது வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும், உடனடியாக கண்டுபிடிக்கப்படணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நடத்தியும் தொடர்ந்து போராட்டங்கள் பண்ணியும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை.
இல்லை, என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அதுதான், அது அங்க வந்து அந்த ஊர் வந்து மிகவும் சிறிய ஊர்.
அதாவது
ரெண்டு ஊர், vengaivayal, இறையூருங்கிற ரெண்டு ஊர். vengaivayal வந்து முழுக்க முழுக்க பட்டியலின மக்கள் வாழ்கிற ஊர், இறையூருங்கிறது வந்து அந்த முத்தரையர் சமுதாய மக்கள் வாழ்கின்ற ஊர். அங்க வந்து சந்தேகிக்கப்படுகிறது ரெண்டு மூணு நபர் தான். அந்த ஊரோட பிரசிடென்ட், பிரசிடென்ட் சொல்றதை விட பிரசிடென்டோட கணவர், அந்த ஊர்ல இருக்கிற அந்த இன்னொருத்தர் டேங்க் ஆப்ரேட்டரு, எதிர்த்தரப்புல இருக்கிறவர் வந்து முன்னாடி வந்து கவுன்சிலர் இருந்தவர். அவங்க மூணு நாலு பேர் தான் இதுக்குள்ள இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள இல்ல இவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தரை பழி போடுறதுக்கு தான் இதுல யாரோ ஒருத்தர் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
சந்தேகம் அவங்க தான்.
ஸோ பிரச்சனை வந்து ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ள தான் இருக்கு. ஸ்காட்லாந்துக்கு இணையா பேசப்படுகின்ற இந்த தமிழ்நாடு காவல்துறை இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பதினாறு வருஷம் பதினாறு மாசம் ஆகுதா அப்படி விசாரிச்சிருப்பா விசாரிச்சிருக்காங்க.
இல்ல அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
ஆனா எந்த அளவுக்கு விசாரிச்சாங்க என்னங்கிறது அவங்கள விசாரிச்சதை விட இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பந்தாடுறதுல தான் காவல்துறை வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுச்சு. அதுதான் நடந்தது, அதுதான் நடந்துட்டு இருந்தது. இத்தனை நாளாயும் இன்னும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதெல்லாம் திசை திருப்புறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த அறிவாளித்தனமான காவல்துறை, அறிவாளித்தனமான தமிழ்நாடு அரசு டிஎன்ஏ பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விளையாட்டு காட்டினாங்க.
ஆமா ஆமா.
உலகத்திலேயே விஞ்ஞானம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, விஞ்ஞான உலகத்துல இருந்துட்டு இருக்கோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருக்கு, மனுஷனை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ரோபோ வந்துடுச்சு, ஆள் இல்லாம கார் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரே நேரத்துல இருபத்தி இருபத்தி மூணு ராக்கெட்டை நம்ம இஸ்ரோல இருந்து நம்ம ஸ்ரீஹரிகோட்டையில இருந்து அனுப்புற அளவுக்கு நம்மளும் விஞ்ஞானத்துல போயிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டு ஒரு காலத்துல வந்து மலத்துல டிஎன்ஏ பண்ண சாதனை புரிந்த ஒரே அரசு இந்த திராவிட மாடல் அரசு தான்.
இல்ல அது கண்டுபிடிக்க முடியுமா? டிஎன்ஏ பண்ணி
வாய்ப்பே இல்லை. அதுக்கு தான் நான் இவ்வளவு வந்து நான் வந்து நான் சொல்றேன், எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உலகத்திலேயே எங்கேயும் நடக்காதது. அதுவும் வந்து இன்னும் அதுக்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. அதுல எப்படின்னா, அது முத நாள் வந்துட்டு அங்க மேல இருந்ததை எடுத்து எங்கேயோ போட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து காவல்துறை வந்து அந்த காய்ந்த மலத்தை வந்து தேடுகிறது. தமிழக காவல்துறை, ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை வந்து காய்ந்த மலத்தை வந்து தேடியது.
ஏ டிஎன்ஏ
தேடியும் அவங்க எதை எடுத்துட்டு போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, வெட்க கேடா இருக்குது. அதை எடுத்துட்டு போய் அதை டிஎன்ஏ பண்றாங்களாம். அதை டிஎன்ஏ பண்றேன்னு இந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள்ட்ட ரத்தம் பரிசோதனை பண்ணது. உலகத்திலேயே மலத்தில் டிஎன்ஏ பரிசோதனை செய்த பெருமை இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்குமே சாரும். இதுக்கு மேல நான் ஒன்றும் பேசுறதுக்கு விரும்பல. அந்த டிஎன்ஏ பத்தி
இல்ல இல்ல ஏன் ஏன்னா இப்ப திமுக அரசு தான் வந்து பட்டியலின மக்களுக்கு மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பா இருக்கோம், சமூக நீதியை நாங்கள் தான் பெற்றுத்தரோம்னு சொல்லி பேசுறாங்க. ஏன் இவங்களை அடுத்த மு முயற்சி போக முடியாததுக்கு விரும்பலையா, இல்லை வந்து வேற எதுவும் காரணம்?
யாரையோ காப்பாத்துறாங்க, குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்காக
இல்லை அவங்க முக்கியமான அவங்க முக்கியமா அவங்க பாக்குறது அவங்களுக்கு ஓட் பேங்கா பாக்குறது வந்து பட்டியலின மக்கள்.
இல்ல, எல்லாருமே ஓட் பேங்க் தான். முக்கியமா வந்து முழுக்க முழுக்க வந்து இங்க பட்டியலின மக்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக தான் வந்து பாக்குறாங்க. நான் வந்து திமுகன்னு சொல்லலை, நான் ரெண்டு அந்த திராவிட கட்சிகளுமே சொல்றேன். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து அவங்க தான் நம்மளை வந்து ரூல் பண்ணியிருக்கானுங்க. மோ மோர் தென் ஐம்பது வருடத்திற்கு மேலாக அவங்க தான் நம்மளை வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்கள தான் நம்ம சொல்ல முடியும். இவங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி சமூக நீதி காப்பலர் காவலர், சமூக நீதி இங்க பெரியார் மண் அப்படின்லாம் சொல்லக்கூடிய இதுல தானே இந்த தீண்டாமை கொடுமைகள்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்கு. இதனால தானே தண்ணியில வந்து குடிக்கிற தண்ணியில வந்து மலத்தை கலக்கிறான், குடிக்கிற தண்ணியில வந்து சாணத்தை கலக்கிறான். ஆஹ் நேத்து வந்து சேலம்ல வந்து கோயிலுக்குள்ள விட மாட்டேன்றான். அன்னைக்கு இதே சேலம்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான், அதுவும் திமுக ஒன்றிய செயலாளர் தான் ஒரு இளைஞரை வந்து நீ எல்லாம் எப்படி வர்றான்னு உலகத்தில் உள்ள அசிங்கமான கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசி வெளியேற்றுறான். அந்த ஒன்றிய செயலாளரை வந்து நீக்கிறாங்க. ஆறு மாசத்துல அதே ஒன்றிய செயலாளர் மறுபடியும் ஒன்றிய செயலாளரை போடுகிறது இந்த திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, சமூக நீதி காவலரின் கீழே இயங்கக்கூடிய இந்த கட்சி, இந்த அரசு. இதுதான் இங்க இருக்கிற சமூக நீதி.
சரி, ஓகே, திமுக அப்படி பண்ணுது, அவங்க ஓட் பேங்கா பண்றாங்க.
நான் மறுபடியும் பதிவு பண்றேன், திமுக ரெண்டுமே அதிமுக ரெண்டுமே ஒரே ஒரே குட்டையில் ஒரிய மட்டைகள் தான்
தலித் அதிமுக ஓட் பேங்க் இது. ஆனா இதே பட்டியலின மக்களுக்காக போராட போராடுறேன்னு சொல்லிட்டு இருக்க விசிகாவா இருக்கட்டும், இல்ல திராவிட கட்சிகளா இருக்கட்டும், திராவிட இயக்கங்களா இருக்கட்டும்,
இல்ல இல்ல அதுவும் நான் சொன்னேனே, விசிகாலாம் வந்து அதுவும் அதுவும் ஒரு திமுகவுடைய ஒரு பிரிவு தானே தவிர அது பெரிய வந்து ஒரு போராளி கட்சி அப்படின்லாம் சொல்ல முடியாது.
மக்கள் நம்பிக்கையா பாக்குறாங்கல்ல
சீட்டு அதுதான் மக்களை ஏமாற்றுகிறார்கள், அதனால மக்களை அவர்களும் நம்புகிறார்கள். சீட்டுக்காக வந்து திரு திருமாவளவன் வந்து அது அடிபணிந்து போயிட்டாரு. இந்த விஷயத்துல வந்து நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி யாரும் வேங்கைவயலுக்காக போராட்டங்கள் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்க கட்சிக்காரர்களே விட்ட கட்டளை.
vengaivayal.
vengaivayal பிரச்சனைக்காக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசின் அழுத்தமாக இருந்திருக்கலாம், இவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கலாம், அதுக்கு சீட்டு பேரம் பேச வேண்டியது. அவருடைய அவருடைய அவர் முழுக்க முழுக்க ஒரு அரசியல்வாதி, ஒரு திராவிட கட்சி மாதிரி இன்னொரு கட்சி அந்த விடுதலை சிறுத்தைகள் அப்படி தானே தவிர அவரை தனித்துவமா காட்டாதீங்க. அவரு பட்டியலினக்காக போராடுற கட்சியெல்லாம் கிடையாது, பட்டியலின மக்களுக்கான கட்சியும் கிடையாது.
இல்ல அந்த மக்கள் அப்படித்தானே பாக்குறாங்க. பட்டியல தலைவரா அவர் அவரை தானே பாக்குறாங்க.
அவரை பாக்குறாங்க, ஆனா அவர் தலைவருக்காக ஒண்ணு ஒண்ணு செயல்படலை, அந்த மக்களுக்காக ஒண்ணு செயல்படலை அப்படிங்கிறதானே நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறேன். இந்த குற்றச்சாட்டு ஒண்ணு, இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல இதே வந்து அந்த கந்தர்வக்கோட்டை பக்கத்துல தான் ஒரு ஊரு, அங்க வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கூட்டம் நடக்குது. அதுல வந்து பக்கத்துல ஒரு வீட்டுல இருந்து மேல இருந்து பெட்ரோல் குண்டை வீசுறான். தமிழ்நாட்டிலேயே இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியா இருக்கு. நாலு மாசம் இருக்கு நடந்து பெட்ரோல் குண்டு விட்டா பாதிக்கப்பட்டது வந்து மாவட்ட செயலாளர், அதுவும் ஒரு பெண். அதுக்கு வந்து போராட்டம் முத நாள் பண்றாங்க, அடுத்த நாள் எல்லாமே நிறுத்து போகுது. அவங்க ஒன்றும் கோர்ட்டுக்கும் போல வழக்குக்கும் போல, என்னன்னு சொன்னா அண்ணா வந்து இதுக்காக பேச வேணாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. அதுக்கும் கட்டளை போட்டிருக்காரு, இதுக்கு நம்ம எதுவும் செய்ய வேணாம், எலெக்ஷன் வருது, நம்ம வந்து அமைதியை கா அமை அமைதி காப்போம் அப்படின்னு. அவர் கட்சியில அவர்களுக்கு இருக்கிற பெண்ணுங்களுக்கே அப்ப பாதுகாப்பு கொடுக்க முடியாத திருமாவளவன் எப்படி பட்டியலின மக்களுக்கு தமிழகம் முழுக்க பாதுகாப்பு வழங்கிட போறாரு? அவரை எப்படி பட்டியலின தலைவராக நம்ம கருத முடியும்?
இப்ப வந்து வேங்கை மக்களுக்கு இப்ப திராவிட இயக்கங்கள் வந்து எதுவும் பண்ணலை, விசிகா எதுவும் பண்ணலை, திமுக அதிமுக எதுவுமே பண்ணல. அப்ப அவங்களுக்கு நியாயம் எப்படி கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்க?
இல்ல இல்ல இது மக்கள் போராடணும். இதுல வந்து அரசுடைய பார்வையே மாறணும் முதல்ல. இது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அதுவும் பட்டியலின மக்கள், பட்டியலின மக்கள் வந்து இரண்டாயிரம் வருடங்களாக உரிமை மறுக்கப்பட்ட மக்கள், கல்வி மறுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கு வந்து அந்த உரிமைகளை வந்து மீட்டு பெற்றுக் கொடுத்தது வந்து அண்ணல் அம்பேத்கர். ஆனா அதெல்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. இரண்டாயிரம் வருடம் இரண்டாயிரம் வருடமாக மறுக்கப்பட்ட மக்களுக்காக தான் இந்த மாதிரியான இது பிசிஆர் கேஸ்ன்னு கொண்டு வரோம், வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. ஆனா அது வந்து கரெக்டா நடைமுறைப்படுத்தப்படுறது இல்லை. உதாரணத்துக்கு சொல்லப்போனா ஒரு வன்கொடுமை சட்டத்தின் கீழே வந்து ஒரு வழக்கு பதிகிறதுக்கே யோசிக்கிறான். அது வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு டிஎஸ்பி தான் அதுக்கு வந்து ஒரு அதுக்கு தலைவராக இருந்து அது பண்ணணும், அதுவும் ஒழுங்கா பண்ண மாட்டேன்றாங்க. பி இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து முன்ஜாமீனே கிடையாதுங்கிறது ஒரு சட்டம் இருக்கு. ஆனா இதுல எல்லாருமே முன்ஜாமீன் வாங்கிட்டு வாரண்ட் வர்றதுக்கு முன்னாடியே வெளியில வந்துடுறாங்க, ரிமாண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே. இதெல்லாம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இன்னும் வந்து இங்க இருக்கிற அரசுகள் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து தான் சொல்றேன், இது வந்து வந்து பட்டியலின மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக தான் பாக்குது. அதற்கு வந்து அரசுகள் வந்து இதை வந்து சட்டங்களை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும், சட்டங்களை பின்பற்ற வேண்டும். அதுதான் சட்டங்கள் கூட எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க ஆரம்பத்திலேயே, அதை வந்து ஒழுங்கா பின்பற்றுறது இல்லை. அது வந்து பட்டியலின மக்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக பார்ப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியம். அதுல நம்ம வைக்கிற கோரிக்கை.
இல்ல எப்படி தீர்வு கிடைக்கும்னு நம்புறீங்க?
தீர்வு கிடைக்குன்னா
தீர்வு மாநில அரசு வழியாவா இல்லை மத்திய அரசு வழியா நீங்க இப்ப கோர்ட்டுக்கு போய் அதை
இல்ல, ரெண்டு ரெண்டுமே தானே பண்ணிட்டு இருக்கோம். நான் தான் சொன்னேன், இங்க வந்து எதுவும் கிடைக்கலங்கிறதுனால நம்ம பட்டியலின ஆணையத்தை வந்து அடை அணுகியிருக்கோம். பட்டியலின ஆணையம் இதுல தலையிட்டு வந்து அப்போ வந்து இப்போ தமிழகத்துல வந்து பட்டியலின ஆணையத்துக்கு இயக்குனர் போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா செயல்பட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள்ல வந்து இப்போ ஸ்பாட்டுக்கே போறாங்க, ரொம்ப திருப்தியா இருக்கு, அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் நம்ம அந்த vengaivayal நடந்தப்போ இங்க யாரும் இல்லைன்றதுனால நம்ம நேராக நம்ம டெல்லிக்கு போயிருந்தோம். இப்போ அதுலேருந்து மறுபடியும் இப்போ கூட வந்திருந்தாங்களே, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து பட்டியலின ஆணையம் வந்து ஃபுல்லாக வேங்கைவயலுக்கு வந்திருந்தாங்க. அங்கே கலெக்டர் எல்லாருடையும் காத்து பே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பட் இருந்தாலும் மாநில அரசு தான் இதில் முன்னெடுக்கணும். இதுல மாநில அரசோட ஹோல்டு தான் நிறையா இருக்கு. இது இல்லாட்டி இன்னும் நம்ம வந்து வேற ஒரு இடத்துக்கு நம்ம எடுத்துட்டு தான் போகணும். மத்திய அரசுடைய துணையும் இதுக்கு நம்ம நாட வேண்டியிருக்கும்.
பொதுவாக மக்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஜனநாயகத்து மூலமா வந்து நீதியை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த தேர்தல் இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ வந்து தேர்தல் புறக்கணிப்பு வந்து vengaivayal மக்கள் நடத்தினாங்க. பிறகு வந்து ஒத்துக்கிட்டு அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. நீங்க அங்கே இருந்தீங்க, என்ன நடந்துச்சு? ஃபர்ஸ்ட் வந்து வேணாம் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் இப்போ ஓட்டு போடுறது வந்து தயாராகி ஓட்டு போட்டாங்க. என்ன நடந்துச்சு? என்ன அங்கே பேச்சுவார்த்தை நடந்துச்சு?
ஆஹ் நல்ல கேள்வி. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி வாக்குங்கிறது வந்து ஜனநாயக கடமை. கடமையோட நான் என்ன சொல்றேன்னா ஜனநாயக உரிமை. நீங்க ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி இல்லாட்டி சச சட்ட சாசனம் வர்றதுக்கு முன்னாடி நைன்டீன் ஃபிஃப்டிஸ்க்கு முன்னாடிலாம் வந்து எல்லாருக்கும் ஓட்டு கிடையாது. அது வந்து மூணு கேட்டகரியா வந்து பிரிச்சு வச்சிருந்தாங்க, ஜெண்டர், கேஸ்ட்டு, கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கிளாஸ்ல ஜெண்டர்ல வந்து பெண்களுக்கு ஓட்டு கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான் ஓட்டு. அது மாதிரி வந்து கிளாஸ்ல வந்து எல்லாருக்குமே கிடையாது, சூத்திரர்களுக்கும் கிடையாது, பஞ்சமர்களுக்கும் கிடையாது, அப்பர் கேஸ்ட்டுக்கு மட்டும்தான் இருந்தது. அது ஒன்று. மூணாவது வந்து அதுலேயும் கிளாஸ் அப்படின்னா அதுலேயும் வரி கட்டுறவங்களுக்கு மட்டும்தான், டாக்ஸ் பேயர்ஸ்க்கு மட்டும்தான் அப்படி இருந்தது. இது வந்து ஒரு அடிப்படை உரிமை. ஒரு ஜனநாயக நாடுனா ஜனநாயகத்துல வந்து வந்து ஒரு வேட்பாளரை, ஒரு எம்எல்ஏவை, ஒரு எம்பியை, ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை நம்மளுக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட உரிமைகள் மறுக்கப்பட்ட காலத்துல அந்த உரிமையை வந்து நம்மளுக்கு சட்ட சாசனம் மூலம் நிறைவேற்றி கொடுத்தவர் வந்து அண்ணல் அம்பேத்கர் தான். அதனால வந்து எனக்கு அந்த ஜனநாயகத்துல நம்பிக்கை இருக்கிறதுனால, சட்ட சாசனத்தின் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த தேர்தலையும் நம்பிக்கை உண்டு. ச அதுல வந்து தேர்தலை வந்து நம்ம வந்து புறக்கணிக்க கூடாது அப்படிங்கிறத விட தேர்தல் கடமையை நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து நம்புறவன் நான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அதே vengaivayal மக்கள் பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா முதல்ல நான் சொன்ன மாதிரி அவர்கள் வழிகள், சந்தித்த வேதனைகள், சோதனைகள் அப்படிலாம் பார்க்கும்போது வேற வழியே கிடையாது.
வேற வழியே கிடையாதுல்ல,
ஓட்டு அறிக்காம ஓட்டு போட மாட்டேன் சொல்றதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவங்க நம்ம வந்து ரொம்ப சொபஸ்டிகேட்டடா இருக்கோம். பட் அவங்க சென்ற பாதை, அவங்க சந்தித்த சோதனைகள், வேதனைகள், அவப்பெயர்கள், இழிச்சொல்கள், வாழ்வாதாரம் இல்லாம கஷ்டப்படுறது எல்லாமே அந்த ஒரு வழியில இருக்கிறதுனால அவங்க வந்து இதை வந்து ஒரு வெப்பனா, ஒரு ஒரு ஆயுதமா கையில் எடுக்கிறாங்க. அப்பதான் அரசோடைய பார்வை திரும்புது. பதினாறு மாசங்கள் ஒண்ணுமே செய்யல. பதினாறு மாசங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் முயற்சித்து கூட ரெண்டு மூணு தடவை பார்க்க முடியலன்னு அந்த அந்த மக்கள் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு வந்து இந்த மாவட்ட நிர்வாகமே அங்க நிக்குது அப்படின்னா அதனால தானே நிக்குது. அவங்களுடைய ஆமா ஓட்டு வேணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அப்பதான் கேட்கறாங்க.
ஓட்டு ஓட்டு வேணும்.
அதுதான் அதை தான் நான் சொல்றேன், அதை தான் ஒரு ஆயுதமா அவங்க பயன்படுத்துறாங்க அந்த இடத்துல. அதுல வந்து தவறு ஏதும் கே கிடையாது. அவங்க வந்து உறுதியா இருக்கிறாங்க. அதை நானும் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டேன்னா நியூஸ்ல தான் கேள்விப்பட்டேன், அங்கேயும் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அதுல எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் மறுபடியும் நான் பதிவு பண்றேன், ஜனநாயகத்தின் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன், சட்ட சாசனத்தின் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். அப்படிங்கும்போது மாவட்ட நிர்வாகம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை வந்து எதுவுமே படியலை, பேச்சுவார்த்தையில எந்த வித உடன்பாடு வரல. அந்த மக்கள் வந்து ரொம்ப ஸ்டெப்பானா இருக்காங்க, நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவரின் பேரில் இந்த வட்டாட்சியர் வந்து எனக்கு கால் பண்றாங்க. அப்புறமா வந்து டிஎஸ்பி வந்து கால் பண்ணாங்க, சார் நீங்க வாங்க சார், நீங்க வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும் சார், நீங்க அந்த மக்களுக்காக ஆரம்பத்துலேருந்தே களத்தில் இருந்திருக்கீங்க, அதனால நீங்க வந்தால் என்னென்ன it would be easier to understand, நீங்கள் கொஞ்சம் வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால நானும் அங்கே களத்துக்கு போறேன். நான் ஒரு மூன்று நான் அதில் போகிறதுக்கு விருப்பம் இல்லை உண்மையிலே, அது ரெண்டு பேரும் அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இது ரொம்ப தின் லைன் அதில் போகிறது. அதனால நான் ஒரு மூன்றரை மணிக்கு தான் போயிட்டு அந்த மக்களுடைய என்னன்னு கேட்டால் அவங்க உரிமையாக இருக்காங்க. எங்களோட பிரதான கோரிக்கை வந்து குற்றவாளிகள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும். அதை தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். பதினாறு மாதங்கள் ஆச்சு, இன்னும் வந்து நாங்கள் ஒரு இழிச்சொல்லியும் பழிச்சொல்லியும் தாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, எங்களோட யாரும் பேசுறது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. இந்த சைடு அரசுகிட்ட கேட்டாங்கன்னா அரசு என்ன சொல்ல போறாங்க, பதினாறு மாசம் இது தானே. அரசு என்ன சொல்றாங்கன்னா, சார் அதெல்லாம் கரெக்ட் தான் சார், நாங்கள் இன்னும் தேடிட்டு தான் சார் இருக்கோம், பண்ணிட்டு தான் சார் இருக்கோம், பட் அஞ்சு மணிக்குள்ள எப்படி நாங்கள் பண்ண முடியும், இன்னைக்குள்ள பண்ணணும்னு அவங்க கேட்குறாங்க, எப்படி செய்ய முடியும், அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் சார்னு கேட்குறாங்க. அதுவும் நியாயமானதான். அப்புறம் இந்த மக்கள்கிட்ட வந்து இதே தான் நான் சொல்றேன், இது வந்து எப்படி நம்ம சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இந்த கோரிக்கைகள் வந்து இதை விட எங்களுக்கு என்னன்னா, நீங்க அது ஒன்று பண்ணுங்க, அப்படி நீங்க இல்லைன்னா எங்களுக்கு இந்த ஊ இந்த ஊர்லயே வாழ்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. வேங்கைவயல்ங்கிற பேரே ஒரு ஸ்டிக்மா மாதிரி எங்க கிட்ட ஒட்டிருச்சு. நாங்க வெளியில போய் வேங்கைவயல்னு சொன்னா நீ அந்த ஊருக்காரனா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க ஊர்ல வந்து யாருமே இப்போ வந்து உறவு வச்சுக்கிறது இல்லை. எங்களுக்கு அந்த vengaivayal கிராமமே வேணாம், எங்களை எங்கேயாவது இடம் பெயர்த்து வைங்க அப்படின்னு கேட்கறாங்க.
அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி கேட்கறாங்கன்னா எவ்வளவு மன வலியில எவ்வளவு வேதனையில அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க உணர்ச்சியில வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நான் எதுக்கு இது சொல்றேன்னா, எல்லாமே நம்மளாம் மண் சார்ந்து மண் வாழ்றவங்க. இப்போ வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நம்ம வந்து நிறைய அந்த அணைகள்லாம் கட்டும்போது, வைகை டேம்லாம் கட்டும்போது அங்கேருந்து குடிபெயர்ந்த மக்கள் எவ்வளவு சோதனைகளை சந்திச்சாங்க, அவங்க அங்கேருந்து நகர்றதுக்கு எவ்வளவு மறுப்பு தெரிவிச்சாங்க. இப்போ பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிற போது அந்த மண்ணை, ஏன்னா அவன் பிறந்தது, அவங்க அப்பா பிறந்தது, அவங்க தாத்தா பிறந்தது அப்படிதான் இருப்பான், பரம்பரை பரம்பரையா இருந்திருப்பான். அந்த மண்ணோட அவன் வந்து ஒருங்கிணை ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டு இருப்பான். அப்படிங்கிறது வந்து அதை வந்து போறதுங்கிறது வந்து அவனால ஒரு முடியாத காரியமா இருக்கும். அவனுக்கு கோயில் அங்கதான் இருக்கும், அவனுக்கு குளம் அங்கதான் இருக்கும், எல்லாமே அங்கதான் இருக்கும். அப்படிங்கிறது போது அதை அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு இந்த மண்ணே வேணாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், ஒரு ஊரு ஒரு கிராமம் மொத்த கிராமமே சொல்லுதுன்னா அவன் எவ்வளவு வலி வேதனையை வந்து சந்திச்சிருப்பான் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதனால அவங்ககிட்ட அப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி, அப்புறம் அரசு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நம்ம வந்து அங்கே வரணும், அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கிட்ட வந்து நம்ம தாசில்தார் தான் மீடியேட்டர், அவர் தான் பேசுறாரு. அவர் கடைசியில பேசிட்டு இதுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார், ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் வர்றது வந்து வந்து கஷ்டம், இல்லை ஊரை காலி பண்றதுக்கு இல்லை, ஓட்டு போடுறதுக்கு இந்த இதுக்கு நம்மளுக்கு உத்தரவாதம் கொடுக்க சொல்றோம்.
ஊ- ஊரை காலி பண்ணி கொடு.
இதை நம்ம என்ன சொல்றாங்கன்னா, மூணு உத்தரவாதம் வச்சோம். பிரதான கோரிக்கையை தாண்டி மூணு உத்தரவாதம் என்னன்னா, இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீட்டு வீடு வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும், வீட்டுமனை பட்டா கொடுக்கணும். இல்லை இங்கே யாராவது வீடு கட்டி ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அங்கே வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும், ஏதாவது விவசாய நிலங்கள் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் சிறுதொழில் யாராவது பண்றாங்கன்னா அவங்களுக்கு அரசு மூலமா இது பண்ணி கொடுக்கணும். இந்த மூணு கோரிக்கையை முன் வச்சோம். மூணு கோரிக்கையும் உடனே ஓகேன்னு சொன்னாங்க. ஆனா ஓகேன்னு சொல்றதுக்கும் ஒரு அத்தாரிட்டி வேணும்ல.
தாசில்தார் சொன்னா பத்தாது, நீங்க கலெக்டர் வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அந்த மக்களுக்காக பேசினோம். அப்புறமா கலெக்டர்கிட்ட பேசிட்டு கலெக்டர் வரதுல இந்த மாதிரி ஒரு நிர்பந்தங்கள் இருக்கு, கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு, எலெக்ஷன் ஜூன் ஃபோர்த் வரையிலும் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து பதில் வருது. அப்படி வரதுனால அட்லீஸ்ட் தாசில்தார் சொன்னா எங்களுக்கு பத்தாது அப்படிங்கிறது வந்து முடிவா இருந்தோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு அதிகாரம் இருக்குல்ல, நீங்க அட்லீஸ்ட் அடுத்த லெவல் யாரு, டிஆர்ஓ, டிஆர்ஓ வர சொல்லுங்கன்னா அப்புறமா வர முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த மக்கள் அதுக்கு வந்து அவங்க வரலன்னா நாங்கள் வந்து எதுக்குமே நாங்கள் தயாரில்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் மாலை ஒரு ஐந்து மணியை போல வந்து டிஆர்ஓ வராங்க ஸ்பாட்டுக்கு. அப்புறம் டிஆர்ஓ கிட்ட உட்காந்து நம்ம பேசுகிறோம், மக்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறோம். அப்புறமா வந்து அவங்க கொஞ்சம் தெளிவாகவே சொன்னாங்க, இதில் இந்த விவசாய நிலம் மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியாது, எனவே அதுக்கு ஆல்ரெடி ஸ்கேர்சிட்டி இருக்குது, பற்ற பற்றாக்குறை இருக்குது, அது மட்டும் தெரியாது, அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். பட் மற்றது எல்லாத்தையும் நாங்கள் உடனடியாக ஸ்பெஷல் கேஸ் எடுத்து எலெக்ஷன் தேர்தல் முடிந்த உடனே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதாவது அவங்க வேற இடம் பண்ணி கொடுக்குறாங்க,
ஆ வேற இடம் பண்ணி தரேன்றாங்க, வேற இடம் பண்ணி தரேன்றாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு இல்லை இல்லை குற்றம், அதுதான் நான் சொன்னேன், பிரதான கோரிக்கை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது தான்.
குற்றவாளியை கண்டுபிடிக்க மாட்டாங்க.
பிரதான கோரிக்கை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதா, அதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லாம. அது இல்லாம இந்த ரெண்டு மூணு கோரிக்கைகளை வந்து ரெண்டு கோரிக்கைகளை வந்து மக்கள் வச்சிருக்காங்க. அதை வந்து நாங்க அரசுக்கு சொல்லி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொண்டு வந்தாங்க. வாய்மொழியில பத்தாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே அதை எழுதி அங்கேயே அவங்க கிட்ட வந்து கையொப்பம் வாங்கினோம். கையொப்பம் வாங்கினே அங்கேயே அப்போ வந்து எல்லா மீடியாவும் இருந்தாங்க. குறிப்பா புதிய தலைமுறை வந்து டோட்டல் லைவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்ககிட்டயே அந்த என்னென்ன உத்தரவாதம் அரசு தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் பதிவு இருக்கு. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து பேசியிருக்கோம் இதை பத்தி. அவங்களும் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பண்ணித்தரேன் அப்படிங்கிற வந்து உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது வந்து சமூக நீதி மறுக்கப்படக்கூடாது. நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், சமூக நீதி மண், சமூக நீதி காவலர்கள், பெரியார் மண் அப்படின்னு பீற்றிக் கொள்கிற இந்த இந்த பூமியில வந்து சமூக நீதிகள் தொடர்ந்து மறுக்கப்படுகின்றது. அதுவும் இந்த vengaivayal விஷயத்தில் மறுக்கப்பட்டது வந்து கொடுமையின் உச்சக்கட்டம். அது நடக்கக்கூடாது. அதற்காக அரசு வந்து உடனடியாக வந்து குற்றவாளிகளை வந்து கைது செய்யணும். அதுக்கு சுமோட்டாவோ ஹைகோர்ட்டே எடுத்து வந்து ஜூன் ஃபோர்த்தோ தேர்டுக்குள்ளேயோ இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த மக்கள் இந்த ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும், அந்த அண்ணல் அம்பேத்கர் பெற்றுத்தந்த அந்த வாக்குரிமையை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மக்கள் வந்து அதிகாரிகளுடைய கூற்றை ஏற்று நானும் அந்த மக்களுடைய பேசினதை என் மேல நம்பிக்கை வச்சும் அந்த மக்கள் வந்து அன்னைக்கு வந்து ஓட்டு அளிச்சிருக்காங்க. எந்த அடிப்படையிலன்னா கோரிக்கையின் அடிப்படையில். அந்த கோரிக்கையை ந நட நிறைவேற்றி கொடுப்பது தமிழக அரசின் கடமை, தமிழக முதலமைச்சரின் கடமை, தமிழக அரசின் கடமை, மாவட்ட நிர்வாகத்தின் கடமை. அதை வந்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் மாவட்ட நிர்வாகமும் இந்த பட்டியலின மக்களை, அநீதி இழைக்கப்பட்ட மக்களை, நீதி மறுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த கோரிக்கைகளை தேர்தல் முடிந்தவுடன் விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.